Hi my dear beautiful childrens, that means இந்த ஜென் ஜெட் கிட்ஸ் இருக்கீங்களா, ஜென் ஜெட் கிட்ஸ், அப்புறம் 2K kids, உலகத்தில் உள்ள, நான் தமிழ்நாடு பற்றி இந்தியா பற்றிலாம் சொல்ல, உலகம் 195 நாடுகள்லேருந்து 200 நாடுகள் இருக்குது. அங்கே வாழக்கூடிய வதங்கி கசங்கி கை கால்கள் இல்லாமல், பசி பட்டினி, குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல், அந்த இஸ்ரேல் சண்டை, அந்த காசா சண்டை, உக்ரைன் சண்டை, ரஷ்யா சண்டை, இந்த மாதிரி பயங்கரமான, ஆமாம், உலக சண்டை, இந்த மாதிரி விஷயங்களில் தேன் கலவரங்கள், போராட்டங்கள், பசி பட்டினி, வேலை இல்லாத திண்டாட்டம், இப்படி தினம் தினம் கோடி கோடான கோடானு கோடு, ஆமாம், அந்த Gen kids, Gen Z kids, அப்புறம் what the 2K kids எல்லாம் நீங்கள் படுற வேதனைகள், துன்பங்கள் அவ்வளோ நான் டிவியில், நியூஸ் பேப்பரில் அங்கே இங்கன்னு பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஒரு 20 குடும்பங்கள், ஒரு பணக்கார குடும்பம், ஒரு 20 குடும்பங்கள் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்குது. எல்லாம் மந்திரி, கிந்திரி, பிரதம மந்திரி, அவர் இவர், ஜனாதிபதி, பிரசிடென்ட், பிரசிடென்ட் எல்லாருமே அவர்கள் மூத்திரத்தை குடித்து வாழுகிறார்கள். அவர்களின் மூத்திரத்தை குடித்து வாழக்கூடியவங்க தான். அதனால் தயவு செஞ்சு அமெரிக்காவில் எதுக்கு ஜனநாயகம் வேணும்னு எதுக்கு ஆசைப்பட்டாங்க? கருப்பையன் ஆசைப்பட்டான், இளைஞர்கள் ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு இதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற பசி பட்டினியில் வாடிக்கொண்டு கை கால்களை இழந்த அத்தனை குழந்தைகளும் படையெடுக்க தொடங்கிவிட்டால் என்ன ஆகும்? இந்த உலகம் என்ன ஆகும்? என் கணக்குப்படி 2026இல் இந்த உலகம் இருக்க போகிறதில்லை. என்னுடைய கணிப்புகள், ஆய்வுகள் எல்லாமே ரொம்ப சரியாக இருந்தால் இயற்கை அது வேலையை ரொம்ப கரெக்டாக இந்த டிசம்பர்லேயே முடிச்சிடும். இருந்தாலும் வாலிபர்களே, இளைஞர்களே, ஏன் இப்படி இருக்கீங்க? உங்கள் குழந்தைங்கள்லாம் பிச்சை எடுக்குதே, சோறு தண்ணி இல்லாமல் இருக்குது, கஷ்டப்படுது, வாடகை வீட்டில் வாடகை கொடுக்க முடியாமல் ஹவுஸ் ஓனர் சட்டி பானையை தூக்கி வெளியில் அடிக்கிறானே, மானம் ஈனம் இல்லையா? சிம் கார்டு விற்க போகிற, செல்ஃபோனு விற்க போகிற, முதல்ல அந்த இணையதளத்திலிருந்து வெளியில் வாங்க. இந்த இணையதளம்னு ஒன்று வந்ததுனால தான் இல்லை, யூடியூப்ஸில் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. பட் 99% பேர் பணத்துக்காக மக்களை, உன் மக்களையே அடிமைப்படுத்துகிறாய், உன் மேலேயே மல்லாக்கா எச்சி துப்பிக்கிறியே, நீ திருந்த மாட்டியா?